சரிங்க சார்.
இப்போ ஸ்டமக் மெரிடியனில் எஸ்டி ஃபோர் பார்க்க போகிறோம். எஸ்டி ஃபோர் எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த நம்ம வாயினுடைய கடை பகுதி இருக்கு இல்லையா, அந்த லிப்ஸினுடைய கடை பகுதி வெளிப்பக்கம், அதுக்கும் இதுக்கு நேராக இந்த பீப்புள்னு சொல்கிறோம் இல்லையா, கருவிழி, கருவிழிக்கு நேராக ஒரு கோடு போடுறோம். இது ரெண்டும் சந்திக்கின்ற இடம். இது வந்து பாயிண்ட் ஃபோர் சூன் இருக்கும். நீலி வந்து பாயிண்ட் ஃபைவ் சூன் வரைக்கும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாயிண்ட் ஃபைவ் பண்ணலாம். இது வந்து எதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னா முகவாதம், முகம் எடுத்து இல்லையா, முகவாதம், முக நரம்பு வாதம் சரியா போகும். பல்வலி, மேல் வரிசை பல்வலி, கீழ் வரிசை பள்ளிக்கு பல்வலி சரியா போயிடும். அடுத்து வந்து டூத் எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு வந்து எஸ்டி ஃபோர்லேருந்து எஸ்டி சிக்ஸ் வரைக்கும் பாயிண்ட் பாயிண்ட் போகணும். போட்டிங்கன்னா டூத்து பல்ல வந்து வலி இல்லாமல் பிடுங்கலாம். அது இல்லாமல் இது ஜொல்லு விடுறதுக்கு உடனே நிறுத்தும். ஜொல்லா பார்த்தீங்களா, எச்சில் வலியுது இல்லையா, இந்த பக்கம் வந்தவங்க இது மாதிரி உள்ளவங்களுக்குலாம் ஜொல்லு வரும், அதை இது பண்ணலாம். அடுத்து வந்து எம்ஆர் சைல்டு இருக்கு, மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் இருக்கு இல்லையா, அந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜொல்லு வந்துட்டு இருக்கும். ஒரு பேஷண்ட் கூப்பிட்டு வந்தாங்க, அது வந்து எம்ஆர் சைல்டு, இங்கே வந்து அப்படியே ஜொல்லு வளைஞ்சிக்கிட்டே இருக்கு. நான் என்ன பண்ணேன், அவங்களுக்கு வந்து வந்த உடனே அவங்க ஹஸ்பண்ட் வந்து அந்த அதாவது அந்த குழந்தையுடைய தா தந்தை வந்து மச் இன்ட்ரெஸ்டட், இதை நல்லா பண்ணிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க மிஸ்ஸஸுக்கு வந்து தா அந்த குழந்தையுடைய தாய்க்கு வந்து அதில் ஈடுபாடு கிடையாது. எங்கேயும் போய் பார்த்தோம், இது அக்குபஞ்சரில் சரியாக போக போகுதுன்னு சொல்லி அவங்க வந்து சரியாக சரியாக ஒரு ஆர்வம் காட்டலை. பட் நான் அன்னைக்கு போட்டுட்டு எண்டோக்ரைன் பாயிண்ட்ஸை போட்டுட்டு எஸ்டி ஃபோரையும் போட்டுவிட்டேன். மறுநாள் வந்தாங்க. வந்தவரில் அந்த அந்த அப்பாக்காரோட தாய் தான் வெரி மச் இன்ட்ரெஸ்டட், ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. என்னடா அது அப்புறம் சொல்லிட்டு, என்னம்மா நேற்று உன் முகத்தை ஒரு மாதிரி வச்சுருந்தீங்களே, இன்னைக்கு சிரித்த முகமாக இருக்கீங்களே என்னன்னு கேட்டால், எங்கள் பையனுக்கு வந்து இந்த எம்ஆர் சைல்டுனால சொல்லுவது இல்லையா, இதை மற்ற மருத்துவர்கள், ஆங்கில மருத்துவம் மற்றவங்களாம் என்ன சொன்னாங்கனாக்கா பதினெட்டு வயசு ஆகும் வளர்ந்து வந்து ஜொல்லு நிற்கும்ட்டாங்க. ஆனால் நீங்கள் ஒரே நாளில் நீரில் பண்ணி இந்த ஜொல்லை நீத்திட்டீங்க, எனக்கு அக்குபஞ்சர் நம்ப நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு தொடர்ச்சியாக நீல் பண்ணி அவங்களுக்கு அந்த மன வளர்ச்சி குன்றிய குழந்தை இல்லையா, மன வளர்ச்சி அந்த மன வளர்ச்சி குன்றிய குழந்தை வந்து கொஞ்சம் நல்லா காட்டு வெரி குட் இம்ப்ரூவ்மெண்ட்டு. அதனால மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், ஆட்டிசம், அது ஹைப்பர் ஆக்டிவிட்டி. அந்த எம்ஆர் சைல்டுனா என்ன இருப்பாங்கனாக்கா ஆக்ஷன் வந்து குறைவாக இருக்கும், ஓகேவா. ஆட்டிசம் வந்து ஹைப்பர் ஆக்ஷன் இருக்கும், இது ஹைப்போ ஆக்ஷன் இருக்கும் எம்ஆர் சைல்டுக்கு. எம்ஆர் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். இவங்களுக்கு வந்து எண்டோக்ரைன் பாயிண்ட் போட்டு இதையும் போடுறப்ப அந்த ஜொல்லு வலியில் இருந்துச்சுன்னா அதை வந்து சரியாக போயிடும். அது பக்கம் வந்து பக்கம் வந்து பெரியவங்களோட ஜொல்லு வருது இல்லையா, இதை போட்டிங்கன்னா சரியாக போயிடும். அந்த முகவாதம், முகநரம்புவாதம் இருக்கு இல்லையா, முகவாதத்துக்கு வந்து பேசியல் பேரலிசிஸுக்கு வந்து இதை போடுறப்ப அவங்க ஜொல்லு வந்து அண்டு போயிடும். அந்த இழுத்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அது சரியாக போயிடும். அந்த மற்ற புள்ளியோட கம்பைன் பண்ணி போடுறப்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும்.
அக்குபஞ்சர் சிகிச்சை முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளோ பின் விளைவுகளோ தொடர் விளைவுகளோ கிடையாது.
அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது.
ஆனால் சினர்ஜிக் எஃபெக்ட், அதாவது நாம் எந்த நோய்க்காக சிகிச்சை அளிக்கிறோமோ அந்த நோயையும் குணப்படுத்தி நோயாளிக்கு தெரியாமல் இருக்கின்ற மற்ற நோய்களையும் கூட குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவு கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி இருக்கும்.
எனவே அக்குபஞ்சர் சிறந்த ஒரு சிகிச்சை முறையாகும்.
அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது.
என்றாலும் கூட அக்குபஞ்சர் நிபுணர் மிக கற்றுணர்ந்த அனுபவம் மிக்கவராக இருக்க வேண்டும்.
இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அக்குபஞ்சரில் மல்டிநீடில் தெரப்பி, பல ஊசி.
நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.